தினம் ஒரு திருக்குறள். அறத்துப்பால் பாயிரம், இல்லறவியல், பதினேழாவது அதிகாரம், அழுக்காறாமை, நூற்றி அறுபத்தி ஒன்பதாவது குறள். அவ்விய நெஞ்சத்தான் ஆக்கமும் செய்வியான் கேடும் நினைக்கப்படும். இந்த குறளின் விளக்கம்: பொறாமை கொண்ட நெஞ்சத்தானின் ஆக்கமும் பொறாமையற்ற சிறந்தவனுடைய கேடும் மக்களால் எப்போதும் நினைக்கப்படும். அதாவது ஒருத்தன் வந்து ரொம்ப பொறாமை சிந்தனையோட பொறாமையோடு வாழ்கிறவன் பார்த்தீங்கன்னா அவன் மிகப்பெரிய வளர்ச்சியாகவும் ஒரு ஆக்கத்தோடையும் இருப்பான். ரொம்ப நல்லா வாழ்ந்துட்டுருப்பாங்க. இப்போ இந்த காலத்தில் சொல்லுவாங்கல்ல, அவ்வளவு கெட்டவன் இவ்வளோ நல்லா வாழ்கிறான், இந்த நல்ல புண்ணியவான் இவ்வளோ சிரமப்படுறான் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அதே மாதிரி ஒரு பொறாமை பொருந்திய வந்து ரொம்ப நல்லா சிறப்பாக ஆக்கத்தோடு வாழ்ந்துட்டுருப்பானா, அது ஏங்கிறதையும் நாம் சிந்திச்சு ஆராயணுமா. அதே மாதிரி பொறாமை இல்லாதவன் வந்து ஒரு நல்ல குணம் படைச்ச பொறாமை சிந்தனை இல்லாதவன் வந்து ரொம்ப கேடாக துன்பமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருப்பானா, அது ஏன்னு நம்ம ஆராயணுமா. பொறாமை கொண்ட மனத்தவனின் உயர்வும் அது இல்லாத நல்லவனின் தாழ்வும் பற்றி நாம் ஆராய்ஞ்சு பார்க்கணுமா. பொறாமை குணம் கொண்டவனின் வாழ்க்கை வளமாக இருப்பதும் பொறாமை குணம் இல்லாதவனின் வாழ்க்கை வேதனையாக இருப்பதும் வியப்புக்குரிய செய்தியாகும். அதை வந்து நாம் இப்போ நிறைய பேரை பார்த்துருப்போம். சிலர் வந்து அப்பா அந்த பாவி, அந்த கொடும்பாவி, ஒரு கெட்ட எண்ணம் பிடிச்சவன், பொறாமை எண்ணம் பிடிச்சவன் அப்படி வாழ்ந்துக்கிட்டு இருக்கான், ஆனால் இந்த நல்ல மனுஷன் இந்த மகராசன் வந்து இப்படி கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு அந்த மாதிரி சொல்லுவாங்க இல்லையா? இது ஏன் அப்படிங்கிறத வந்து நாம் நிறையா ஆராய்ஞ்சு சிந்திச்சு பார்க்கணுன்னு வள்ளுவர் சொல்கிறார். ஏன் அப்படின்னு நல்லவன் வந்து தாழ்கிறதும் கெட்டவன் உயர்றதும் இது ஏன் அப்படிங்கிறத நம்ம சிந்திச்சு பார்க்கணுமா.